சதுரகிரி, சதுரகிரியோட வரலாறு.
இரட்டை லிங்கம் சுயம்புமனா நானா இரட்டை ஹத்து தொங்கோர் மாதம் ஹத்து தொங்கோர் மாதம் லிங்கம் இரட்டை லிங்கம் தயாரிச்சு சிவலிங்கமும்.
செம்மையாக காற்றடிக்குது, நல்லா ஜில்லுன்னு இருக்கு. அதான் மேலே ஏறி வந்துட்டோமே.
எவ்வளோ மொல்லமாக வந்தாலும் மணி இன்னும் ரெண்டு ஆகல. இன்னும் எவ்வளோ மொல்லமாக வருது?
ஓ, இதுக்கப்புறம் மதுரை மாவட்டம் வந்துடுது. ஆ, இப்போ ஏறினது ஃபுல்லாக விருதுநகர் மாவட்டம், இதுக்கப்புறம் மதுரை.
ஆ, அதை போர்டு தெரியுது.
இந்த விஷயம் மதுரைக்காரவங்களுக்கே தெரியாது, கோயில் மதுரையில் தான் இருக்குன்றது.
ப்ரோ இதுக்கு அந்த பக்கத்து இன்னொரு பாதை ஒன்று இருக்கு ப்ரோ இறங்குறதுக்கு. அது சரியான நட்டக்குத்தில் போகும். அதனால கொஞ்சம் டேஞ்சரான பாதை ப்ரோ.
கோயில் வந்துருச்சா?
கருப்புசாமி கோயில் அதை தாண்டி போகணும்.
ஓ, இங்கேயே குளிக்கலாமா இப்போ?
இங்கே தான் குளிச்சாங்க.
ஓ, கோயில் எங்கே இருக்கு?
இதான் இதான் கோயில். அந்த பெரிய பாறை இருக்குல்ல, அது அங்கே தான் கோயில்.
ஓ சரி ப்ரோ, வாங்க குளியல போட்டுருவோம்
எங்கே போகணும்?
வாங்க. செம்மையாக இருக்குது, குளிச்சிடலாம். புதக்குழியிலேயே இருக்கையில வெளியில் வந்தா என்ன, புதக்குழியெல்லாம் கிடையாது. சூப்பராக இருக்கு, வாங்க.
செம்மையான ஒரு வாட்டர் ஃபால்ஸ். ஆமாம், தண்ணி ஓடிட்டுருக்கு. பாறையில் குளிக்கிற அளவுக்கு சூப்பராக கொட்டுது. நல்லா ஜில்லுன்னு அவ்வளோ ஃப்ரெஷ் வாட்ரு. சூப்பராக குளியல் போட்டாச்சு. ஆமாம், நைட்டு ஃபுல்லாக பைக் ரைடு, இன்றைக்கி ஃபுல்லாக மலையேற்றம். இந்த சோர்வு எல்லாமே அதில் கிளியர் ஆயிடுச்சுங்க. சூப்பர். ஏய், என்ன சங்கு ஊதுறீங்கோ? உலகமாக அதிசயம். இதை எடுங்க உக்காந்துட்டு. இத்தனை அரை கொடுத்து இன்னும் திருந்தலே.
என்ன அற?
இத்தனை அரை கொடுத்தும் திருந்தலையே. ஏய், எப்படி ஏறுறது இதில்? ஏய், இங்கே குளிக்கலாமே செம்மையா. ஓஹோ, நீங்கள் இங்கே குளியல் போட்டிங்களா?
ஆ இங்க போட்டேன். அந்த தண்ணி வருது இல்லைங்களா?
ஓ, இதுலையா?
ஆ நல்லா அந்த அடிக்குதா, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா? ஆஹா,
செகண்ட் தானே ஜாலியாக மிக்ஸ் பண்ணுவாங்க.
இங்கேயே சூப்பராக இருக்கு குளிக்கிறதுக்கு.
இங்க மீன் கடிக்குது, அவ்வளோ சூப்பரா இருக்கு.
மீன் எங்கே பார்த்தாலும் தான் கடிக்குது. ஓ, அந்த சவுண்டு இங்கே இருந்தா. கோயிலுக்கு வந்தாச்சு. சதுரகிரி ரீச்டு. ஆமாம், இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் மிஷன் கம்ப்ளீட்டட் அப்படின்னு வந்துடும்.
இன்னும் எவ்வளோ தூரம்?
வந்துட்டு அவ்வளோதான்.
ஓ, சூப்பராக இருக்குது இந்த வாட்டர் ஃபால்ஸ். ஃபால்ஸ் தாங்க இது. அவ்வளோ க்ளீன் வாட்டர். அப்பா சூப்பராக இருக்குது. இங்கே சதுரகிரிக்கு வரைக்கும்னா குளிக்காமல் மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆமாம், முடி காணிக்கை நிலையம் இங்கே சதுரகிரி சாப்டூர், பேரையூர் வட்டம், மதுரை மாவட்டம். முடி காணிக்கை. லைக் போடலைன்னா உங்களை இங்கே தான் அழைச்சிட்டு வருவேன், பார்த்துக்குங்க. எல்லோரும் கிளம்பிட்டாங்க.
அவன் டபுள் டபுள் ட்ரிபிள் தான், அவனே டபுள் தான், அதனால டபுள் மைண்டடா இருக்கான்.
இதெல்லாம் கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். கிட்டத்தட்ட நம்ம ஒம்பது மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். இப்போ மணி எத்தனை? மூணு. ரொம்ப ஸ்லோவாக அங்கங்கே குளியல் போட்டுட்டு ஃபோட்டோஸ் வீடியோ எடுத்துகிட்டு அங்கங்கே சாப்பிட்டு அப்படி வரோம். ரொம்ப ரிலாக்ஸ்டு. ஆமாம், மூணு மணிக்கு தான் இங்கே மேலே ரீச் ஆகுறோம் அப்படின்னா பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஆயிருக்கு எங்களுக்கு வரதுக்கு. இதெல்லாம் ஏதோ கடை வச்சுருப்பாங்க போல், எல்லாமே க்ளோஸ்டு. ஆமாம், ஆனால் லைஃப்பில் ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய ஒரு இடம் சதுரகிரி மலை. ஏறி பாருங்கள், அந்த ஃபீலே வேறு மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட்ஸில் போட்டுவிடுங்க. இதே போல் நம்ம சேனலில் ஏற்கனவே புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற அந்த பிரான்மலை, புதுக்கோட்டை சிவகங்கை பார்டர் இது. அடுத்தது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஓதிமலை, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சென்னிமலை, எல்லா கோயிலுக்கும் நம்ம போயிட்டு ஆல்ரெடி ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்ன கடையாங்க இருக்கும் அது க்ளோஸ்டு. கோயிலுக்கு வந்துட்டோம்.
நீ என்னமோ அவரு கூட உட்காந்துருந்தா இருந்துட்டு நீ ஆளுக்கு முன்னாடி இங்கே நிற்கிற. ஒரு போய் குச்சி குச்சி குச்சின்னு எங்கே போகலாம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் கேட்டுவிட்டு ஆளுக்கு முன்னாடி வந்து நீ நின்றுட்டு இருக்கிற அவரு குச்சி வந்துட்டேன்.
இதாங்க கோயில், சுந்தர மகாலிங்க சுவாமி.
கரெக்டாக நாலு ஆறு.
பாய். மெதுவாக போங்க. நம்ம கூட தான் வந்தாங்க, இறங்கிட்டாங்க. Okay bye. அங்கே இருக்கிற கோயில் வந்து சுந்தர மகாலிங்கம் சுவாமி. ஆமாம், அப்படியே அதுக்கு இந்த பக்கம் இருக்கிறது சந்தன மகாலிங்கம். மேலே ஏறலாம். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்றாங்க, போய் பார்க்கலாம். காலெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. குளியல் போட்ட உடனே லைட்டாக தூக்கம் வேறு வருது.
சதுரகிரி ஸ்ரீ சந்தன மகாலிங்கம் திருக்கோயில் சதுரகிரி, பார்த்துக்கோங்க. வாய்ஸே எல்லாம் ரொம்ப அப்படியே டல்லாயிருச்சுங்க. சரி வாங்க, டைம் நாலு மணி. பக்தர்கள் தங்கும் கூடம் அப்படின்னு இருக்குது அங்கங்கே. ஆனால் ஸ்டே பண்ணுறதுக்கு தான் அலௌடு இப்போ இல்லையே. காரணம் என்னென்னா நிறைய பிரச்சனைகள் வந்துருச்சு, அதனால். ஆமாம், ரொம்ப யாராவது அந்த விஐபி இல்லை ரெக்கமெண்ட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் அலோவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்றது நீங்கள் சொல்லுங்கள், கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்ட்டு. சரி ஓகே, கன்ஃபார்மாக தெரியல, அதையும் சொல்லிட்டோம். ஓகேவா? ஏய் எங்கப்பா மறுபடியும் ஏறணுமா? ஸோ வாங்கோ. எங்கே இருந்துங்க தண்ணி போயிட்டுருக்கு? அதே போல் இந்த காட்டுக்குள்ளே நிறையா அனிமல்ஸ் இருக்குன்றாங்க. ஆமாம், குரங்கு இருக்குது, அதை பார்த்தாச்சு. அப்புறம் கரடி இருக்குது, சிறுத்தை இருக்குது, யானையும் இருக்குன்றாங்க. யானை வந்துட்டு போனதுக்கான அறிகுறி எல்லாமே பார்த்தாச்சு. யானை இருக்குது கன்ஃபார்ம்டு.
நீங்களும் ஸ்டே பண்ணுறதானே பிளான்? நாங்கள் வந்தாலும் ஸ்டே பண்ணிட்டோம்.
சந்தன மகாலிங்கம் கோயில் வந்தாச்சு. இங்கே கோயிலுக்குள்ளே எல்லாம் ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்க அலௌடு இல்லைங்க.
இங்கே இருக்கீங்களா? எல்லாரும் அங்கே தேடுறாங்க உங்களை.
நான் நம்மளை யாருங்க தேடுறது, நீங்கள் வேற ஒரு பிசுக்கோட்டு.
ஓகே, கோயிலுக்குள்ளே வந்தாச்சு.